நம்முடைய கம்பம் Athayi அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி அஃலலுல் உலமா N.தாரிக் அஹமது பிலாலி ஹதரத் அவர்கள் தலைமை உரையாற்றுவார்கள்.
ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ஒரு அற்புதமான ஒரு சபையிலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுக்கேற்ப உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களில் மரணித்தவர்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். அவுகமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அந்த ஹதீஸுக்கேற்ப நம்மை விட்டு மறைந்த மௌலானா மௌலவி தர்வேஷ் ரஷாதி ஹசரத் அவர்களுடைய அந்த நினைவேந்தல், அவர்களுடைய இந்த சமுதாயத்திற்காக செய்த பணிகள் என்ன, எப்படியெல்லாம் அவர்கள் எல்லா மக்களையும் அரவணைத்து ஒரு பள்ளியில முப்பத்தி ஐந்து வருடம் இமாமத்துடைய பணி செய்வது என்பது ஒரு சர்வசாதாரணமான விஷயம் அல்ல. அப்படி செய்து கடைசி அவர்கள் மௌத்தாகிற இரவு வரைக்கும் கூட அவர்கள் இஷா தொழுகைக்கு இமாமாக நின்று தொழுக வைத்திருக்கிறார்கள். ஹாஜிகளை அழைக்கக்கூடிய பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு மதரசாவுடைய விழாவிலே கலந்து கொண்டு தான் பட்டம் வாங்கிய அந்த விஷயங்களை எல்லாம் நினைவு கூறியிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹ் அவர்களுக்கு அஜலை எழுதியிருக்கிறான். அன்று இரவு அவர்களுக்கு மரணம் வருகிறது. ஆனால் அந்த அவர் மரணத்திற்கு பிறகுதான் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கிற போது அவர்களை இந்த சமுதாயம் பயன்படுத்திக் கொள்வதற்கு மறுக்கிறது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை குறித்து யோசிப்பதில்லை. மரணித்த பிறகுதான் அவர்களை குறித்து பேசுவதும் அவர்களை குறித்து நினைவு கூறுவதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலிம் பெருந்தகை அவர்களை குறித்து தான் அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நம்முடைய கல்லூரியினுடைய பேராசிரியர் மதிப்புக்குரிய ஃபாயிஸ் சதக்கி ஹசரத் அவர்கள், ரொம்ப சிறப்பு வாய்ந்த உஸ்தாத் அவங்க, நம்முடைய கல்லூரிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் அவங்க.
மிகப்பெரிய சொத்தாக நான் அடிக்கடி மாணவரிடத்திலே சொல்வதுண்டு. ஏன்னா வெறித்தனமா எப்படியாவது தத்ரீஸ்ல நம்ம இருக்கணுன்றதுக்காக வர்றாங்க. அதனால அந்த உஸ்தாத் மனசை கஷ்டப்படுற மாதிரி நீங்க எந்த சூழ்நிலையும் நடந்து கொள்ளக்கூடாது என நான் அடிக்கடி வலியுறுத்தி சொல்வதுண்டு. ஏன்னா காலையில ஃப்ரீ டைமு, காலைல சுபத்தோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் ராகத்தாக இருந்துட்டு அதுக்கப்புறம் காலேஜுக்கு போயிட்டு வர்ற அந்த அமைப்பில் இல்லாமல் காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பீரியடு வந்து அதற்காக நேரம் ஒதுக்கி மணிக்கணக்கில் பாடம் நடத்தி விட்டு அறக்க பறக்க ஓடி போய் ரெடியாகி காலேஜுக்கு போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சீதேவி அவங்க ஹசரத் அவங்க ஃபாயிஸ் உஸ்தாத் அவங்க சொன்னாங்க, நம்ம இந்த மாதிரி நினைவேந்த குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய கான் ஹசரத் அவங்கள அழைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே அளப்பரிய சந்தோஷம் தாங்க முடியலை. ஏன் அப்படின்னா ஹசரத் அவர்களை அவங்க முன்னாடி நின்று பேசுகிற அளவிற்கு கூட அனுபவமோ இல்மோ நம்மிடத்தில் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா அவங்கள அவங்கள பார்க்கும்போது ஒரு அச்சம் உருவாகிறது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆலிம்களை இன்னைக்கு தமிழகத்தையே வலம் வரக்கூடிய பெரும் பெரும் ஆலிம்களை செதுக்கிய, இன்றைக்கும் அவர்களை மோட்டிவேஷன் பண்ணி அவர்களை இந்த அளவுக்கு உயர்த்திய ஒரு பெரிய ஆசான் கான் ஹசரத் அவங்க. அவங்க நம்ம கல்லூரிக்கு அழைக்கிறது எப்படின்னு எனக்கு பயம். ஃபைவ் சார்ட்ட சொன்ன, நான் எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நீங்களே அழைச்சிக்கோங்க, நீங்களே அழைச்சி எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டேன். அதே மாதிரி உஸ்தாத் அவங்க சொன்னாங்க, ஹசரத் அவங்களும் வருகை தந்தாங்க. அப்போ ஒரு வீடியோ ரெடி பண்ணணும்னு சொன்னாங்க. உடனே அதற்காக பிளாக் ஸ்பாட்டில் தேடணும். அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரிய மகத்தான சேவை அல்லாஹ் அவர்களை கொண்டு வாங்கி இருக்கிறான். அல்லாஹ் யாருக்கு ஹைரை நாடுகிறானோ அல்லாஹ் இந்த தீனுக்கு அவர்களை பயன்படுத்துவான். அதற்கேற்ப ஹசரத் அவர்களுடைய இந்த அற்புதமான வாழ்க்கை இன்னைக்கு ஒரு இளமையோடு ஒரு துடிப்போடு மாணவர்கள் இன்றைக்கும் உருவாக்க வேண்டும் என்கிற வேகத்தோடு இருக்கக்கூடியவர்கள் ஹசரத் அவங்க. இன்னைக்கு ஆஃபீஸில் உட்காந்து அவங்க பேசக்கூடிய அவங்களுடைய அந்த நடை, அவங்களுடைய அந்த பாவனை, அவங்க சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் இருக்கிறது உண்மையாகவே எனக்கு ரொம்ப பெரிய ரெண்டு சில ஒரு சில வார்த்தைகள் தான் சொன்னாங்க. மௌலானா, நம்ம பணியை நம்ம பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம நடத்துறது எப்படி நேர்த்தியா எவ்வளவு முடியுமோ நம்ம பாடத்தை நடத்திக்கிட்டே இருப்போம். மாணவர்களிடத்திலே அந்த இல்மை கொண்டு போய் சேர்த்து மாற்றத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு அல்லாஹ்வுடைய பொறுப்புன்னாங்க. இந்த வார்த்தை சாதாரண விஷயம் இல்லை, இன்னைக்கு ரொம்ப தேவையான வார்த்தை. ஏன்னா டைவர்ட்ல போய்கிட்டு இருக்காங்க மாணவர்கள். மார்க்க கல்வியே என்ன ஆயிற்று, உலக கல்வி இருந்தால்தான் நான் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வேன் என்கிற ஒரு வினோதமான காலத்தில் இருக்கிறோம். நான் கூட சொல்வேன், இன்னைக்கு மட்டும் அத்தா அரபிக் கல்லூரியில் அகாடமி ஸ்டடீஸ் இல்லைண்டா ஒரு மாணவர் மிஞ்சுவாரான்னு தெரியல. அப்போ என்னண்டா, கடலில் மீனை பிடிப்பதற்கு தூண்டிலே உணவை வைத்து மீன் பிடிப்பதை போன்று உலக கல்வியை காட்டிதான் மார்க்க கல்வியின் பக்கம் மக்களை இழுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். ஆனால் இது ஒரு சவாலான காலம். இப்படி உலக கல்வியை காட்டி மார்க்க கல்வியின் பக்கம் இழுத்தாலும் தரமான ஆலிம் பெருமக்களை, உலமாக்களை, இந்த சமுதாயத்தை நாளைக்கு வழி நடத்தக்கூடிய கல்வியாளர்களை, இந்த தீனை பாதுகாக்கக்கூடிய ஆலிம்களை உருவாக்க வேண்டிய கடமை நம்முடைய அத்தாய் அரபிக் கல்லூரிக்கு இருக்கிறது. அல்லாஹு தஆலா அதற்கு உதவி செய்வானாக. எல்லா விதத்திலேயும் அல்லாஹ் இதற்கு உதவி செய்வானாக. ஒரு சில போன வருடத்தில் அசரத் அவர்களுடைய ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு எல்லா வலைதளங்கள்லையும் பரவுச்சு. இன்னைக்கு உலமாக்கள்கிட்ட முத்தாலா கிடையாது, யாரும் முத்தாலா செஞ்சு பயான் செய்யறது கிடையாது. ஒரு தமிழ் புக்கு கிடைச்சா போதும், அதை வச்சே என்ன செய்யறாங்க, அவருடைய பயான ஓட்டிடுறாங்க. யாரு கிதாப் எடுத்து முத்தாலா செய்து அப்படி பேசுகிற மக்கள் ரொம்ப குறைவாகி விட்டார்கள். பெரியாங்க, நாங்கள் உஸ்ஸ ஓதுற காலத்துல சொல்லுவாங்க, தமிழ் புக்கு படிச்சு நீங்க பேசுனீங்கன்னா மக்கள்கிட்ட அசர் வராது, மாற்றம் வராது. அசல் கிதாப்ல நீங்க முத்தாலா செஞ்சு பேசும்போது தான் மின் கல்வின் இலா கல்வின்னு வரும். அப்பதான் சமுதாயத்துல மாற்றம் உருவாகும். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முத்தாலா இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு. அசத் அவங்க கவலையா போட்ட அந்த வாய்ஸ் ரெக்கார்டை எங்களுடைய எங்களுடைய ஆலா உஸ்தாத் அவங்க நம்முடைய அத்தாயி இருக்கக்கூடிய எல்லா முதல்வர்கள் இருக்கக்கூடிய குரூப்ல அந்த வாய்ஸ் ரெக்கார்டை அவங்க போட்டு விட்டாங்க. ஆனா இந்த வாய்ஸ் யாருன்னு நாங்கள் ரொம்ப நேரம் தேடிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, இது வேற யாருடைய வாய்ஸ் கிடையாது, சமுதாயமே வேறொன்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சமுதாயத்தின் ஆணி வேறாக இருக்கக்கூடிய மார்க்க கல்வியை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அசரத் அவங்க. ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை, அனுபவம் அனுபவம் தான். சலில் ஹக்கீம், சலில் ஹக்கீம் அல்ல, ஹக்கீமிடத்திலே கேட்காத முஜர்ரிபிடத்திலே கேள் என்று சொல்லப்படுகிறது, அனுபவசாலி. அப்படிப்பட்ட அசரத் அவங்க நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அசரத் அவங்க அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. அசரத் அவங்க ரொம்ப ஆர்வமானவங்க. எந்த அளவுக்குன்னா பாடங்கள்லாம் ரெண்டு வருஷம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்லாம் ஆரம்பித்தாங்க. உலமாக்களுக்கு நடத்தணும் ஒரு பேப்பர்லாம் ஒரு புக்கு மாதிரி ஏற்பாடு பண்ணி அசரத் அவங்கள்ட்ட கூட ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து நான் சொன்னேன், அசரத் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் ஒதுக்கி கொடுங்க, நான் மாணவர்கள் அங்கே கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்கள் ஓதி கொடுங்க அசரத், நீங்கள் இங்கே வர வேணாம், நீங்கள் எங்கே சொல்கிறீங்களோ நம்ம என்ன செய்வோம், பெரிய சும்ரா மாணவர்களை அழைச்சிட்டு வருவோம், நீங்க என்ன செய்யுங்க ஹசரத், உங்கள்கிட்ட பாடம் படிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்க மாணவர்களும் பெற வேண்டும் அப்படின்னு ஹசரத் அவங்கள்ட்ட சொன்னேன். ஹசரத் அப்படியா, ரொம்ப சந்தோஷமான விஷயமானா அப்படின்ட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல ஹசரத் அவர்களை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அவர்களுடைய இல்மை நாம் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. ஏன்னா அவ்வளோ பெரிய சேவை. இன்னும் சொல்ல போனால் ஹசரத் அவங்க எனக்கு உஸ்தாது தான், உஸ்தாதுல் உஸ்தாத். எனக்கு முதல் ஜும்ரா ஓதி கொடுத்த அப்துல்லா உஸ்தாத் அவங்க, அவங்களுடைய மாணவர் மாஷா அல்லாஹ், அவங்க போட்ட அந்த பேஸ்மெண்ட் சர்ஃபு மீசான் அஜ்னாஸ் ஜன் ஜன்ஜானில அவங்க கேட்ட அந்த பாடத்தினுடைய அந்த வியூகம், அந்த மோட்டிவேஷன், ஒன்னா சும்புரா பாடத்துல பார்த்தா அப்படியே ஆக்டிவா இருக்கும். ஏ நீ சொல்லு பாடம், ஏ நீ சொல்லு பாடம், நீ சொல்லு பாடம்னு நாங்க போட்டி போட்டுக்கொண்டு மீசான் அஜ்னா ஜன்ஜானியை ஓதினோம். மாஷா அல்லாஹ், ஹஸரத் அவர்களுடைய மாணவரிடத்துல ஓதக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு கொடுத்தான். அதனால் தற்போது ஹஸரத் அவருடைய வருகை, அற்புதமான வீடியோ தொகுப்பை வாய்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். எடிட் செய்யக்கூடிய வாய்ப்பை அல் ஹாஃபில் பாசித் அத்தாய் அவர்களுக்கு கொடுத்தான். ஹஸரத் அவர்களையும் அதே போன்று நம்முடைய கம்பத்தினுடைய மிகப்பெரிய சொத்தாக இருக்கக்கூடிய மாநில ஜமாத் உலமாவுடைய துணைத் தலைவர் அலாவுதீன் ஹசரத் அவர்களுக்கும், அதே போன்று தேனி மாவட்டத்தினுடைய ஜமாத் உலமாவுடைய செயலாளர் உஸ்மான் ஹசரத் அவர்களையும் வருக வருக என்ற அன்போடு வரவேற்கிறோம். அல்லாஹு தாலா இவர்களுடைய வருகையின் மூலமாக நமக்கு நல்ல மாற்றத்தையும் எழுச்சியையும் ஊக்கத்தையும் கல்வியிலே முன்னோ முன்னேற்றத்தையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக என்ற துவாவோடு என்னுடைய தலைமையுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.